திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மக்கள் கொந்தளிப்போடு இருக்கிறாங்க, மிகப்பெரிய வெறுப்போடு இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்ற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் பெருமக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க. அதை மடைமாற்றுவதற்காக, அதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு மாநில சுயாட்சி என்ற ஒரு நாடகத்தை நேற்றைய தினம் அரங்கேற்றிருக்கிறார். ஆகவே நாங்க கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது? உங்களுக்கு என்ன எரிச்சல் படுறீங்க? நாங்க யாரோட வேணா கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய இஷ்டம். நீங்க இவரோட கூட்டணி வச்சா வரமாட்டீங்க, அவரோட கூட்டணி வச்சா மாட்டீங்க. நீங்க சொல்ல அதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை, அருகதி இல்லை. இதெல்லாம் மக்கள் முடிவுன்றது, வாக்காளர் பெருமக்கள் முடிவு செய்வது. நாங்க வலுவான கூட்டணியா வலுவில்லாத கூட்டணியா இதெல்லாம் தேர்தல்லாம் தெரியும். ஆக ஒரு ஒரு கட்சி, அந்த கட்சி வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், சிதறுகின்ற வாக்குகள் எல்லாம் ஒன்றாக சேர்த்து எதிரிகளை வீழ்த்த வேண்டும். அப்படி இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக கட்சி வீழ்த்த வேண்டும், இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்து உள்ள கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைத்து நாங்கள் தேர்தலை போட்டியிடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம். அந்த முயற்சி முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கிறார். அமைச்சரவையின் மீது நம்பிக்கை இன்மையை தெரிவிக்கும் தீர்மானம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் கொண்டு வந்தோம். அது குறித்து அவையில் பேசுவதற்கு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் மறுத்துவிட்டார்கள். அதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம். ஒரு அமைச்சர் இந்து மதத்தை புண்படுத்துகின்ற விதமாகவும் பெண்களை இழிவுபடுத்துகின்ற விதமாகவும் பேசியிருக்கிறார். இதையெல்லாம் முக்கிய பிரச்சனையா இந்த ஆட்சிக்கு தெரியல. இதையெல்லாம் விவாதிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் அவையிலே இந்த விதி எண் எழுபத்தி ரெண்டின் கீழ் கொண்டு வந்தோம். அது அனுமதி கொடுக்க மறுத்த காரணத்தால் இது வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு முக்கிய பிரச்சனை. ஒரு அமைச்சருடைய வீடு, அமைச்சருடைய மகன் வீடு, அவருடைய அலுவலகங்கள், உறவினர்களுடைய அலுவலகங்கள்ல இன்றைய தினம் அமலாக்கத்துறை இன்றைக்கு சோதனை நடத்தியிருக்குது. அந்த சோதனையில பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக ஊடகத்திலும் பத்திரிகையிலும் செய்தி வெளியாகியுள்ளன. இதெல்லாம் ஏன் விசாரிக்க முடியாதுன்னா என்ன பண்றது? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு பெண்களை இழிவுபடுத்துவது, மதத்தை கொச்சைப்படுத்தி பேசுவது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி.
சட்டமன்ற பேரவை விதி எழுபத்தி ரெண்டின் கீழ் அமைச்சரவையின் மீது நம்பிக்கையின்மையை தெரிவிக்கும் தீர்மானம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் கொண்டு வந்தோம். அது குறித்து அவையில் பேசுவதற்கு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் மறுத்துவிட்டார்கள். அதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம். முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்கும் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை மீது கீழே கையெழுத்திட்டுள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் கீழ்காணும் காரணங்களுக்காக நம்பிக்கை இழந்துவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே tamilnadu சட்டப்பேரவை விதி எழுபத்தி இரண்டின் கீழ் அமைச்சரவையின் மீது நம்பிக்கையின்மையை தெரிவிக்கும் தீர்மானத்தை இன்றே பதினாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொண்டு வர அனுமதி அளிக்குமாறு மாண்பு பேரவைத் தலைவர் அவரிடத்தில் அவருடைய அறையிலே நாங்கள் கடிதம் கொடுத்தோம். கடந்த காலத்தில் இப்படி அரசின் மீது நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அதை அப்பொழுது இருந்த சட்டப்பேரவைத் தலைவர்கள் அனுமதி கொடுத்து சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட்டுகின்றது. அதைத்தான் மேற்கோள் காட்டி நாங்கள் பேசினோம். எங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுத்த காரணத்தினாலே நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம். நாங்கள் வந்து செய்தித்தாளிலையும் ஊடகத்திலையும் அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. மக்களிடத்தில் ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அமலாக்கத்துறை பல்வேறு துறைகளிலே சோதனை நடத்தி இந்த சோதனை அடிப்படையிலே செய்திகள் வெளியிடுகின்றன. இந்த துறையில இவ்வளவு கோடிக்கு முறைகேடு நடந்திருக்கு, இந்த துறையில் இருக்கிற அமைச்சர் உறவினர்கள் அவருடைய இல்லத்தில் அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்று வெளியிடப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு அமைச்சர் இந்து மதத்தை புண்படுத்துகின்ற விதமாகவும் பெண்களை இழிவுபடுத்துகின்ற விதமாகவும் பேசியிருக்கிறார். இதையெல்லாம் முக்கிய பிரச்சனையா இந்த ஆட்சிக்கு தெரியல. இதையெல்லாம் விவாதிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் அவையிலே இந்த விதி எண் எழுபத்தி ரெண்டின் கீழ் கொண்டு வந்தோம். அது அனுமதி கொடுக்க மறுத்த காரணத்தால் இருந்திருக்கு. இதெல்லாம் ஒரு முக்கிய பிரச்சனை. இன்னைக்கு உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் அன்றாட செய்தி வந்து கொண்டு இருக்கின்றது. ஆக இந்த செய்தி என்ன என்று விளக்கமாக இந்த அரசு தான் விளக்க வேண்டும். அதை அரசினுடைய கடமை. பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வரோம். இதுல இந்த அரசு என்னென்ன இப்படி அமலாக்கத்துறை மூலமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை விளக்க வேண்டியது அரசுடைய கடமை. அதை விட்டுட்டு நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை, நாங்கள் கொண்டு வந்த இந்த மூன்று கோரிக்கையும் நிராகரித்து பேசுவதற்கு அனுமதி கொடுக்காம எங்களை கொடுக்கல. அதனால நாங்கள் வேற வழி இல்லை, நாங்கள் வெளிநடப்பு செய்யறோம்.
பரிசீலனையில இருக்கு அப்படின்றாரு. எத்தனை நாட்களுக்குள்ள?
அது என்னைக்கு பரிசீலனை வரப்போகுது? இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது. பரிசீலனை பரிசீலனை கொண்டு போயிடுவாங்க. ஏன் இதே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது, திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது எத்தனை முறை ஜீரோ ஹவர்ல பிரச்சனை எழுப்பினாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் அனுமதி கொடுத்தோம். இது முக்கிய பிரச்சனைங்க.
ஒரு அமைச்சருடைய வீடு, அமைச்சருடைய மகன் வீடு, அவருடைய அலுவலகங்கள், உறவினருடைய அலுவலகங்கள்ல இன்றைய தினம் அமலாக்கத்துறை இன்றைக்கு சோதனை நடத்தியிருக்குது. அந்த சோதனையில பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக ஊடகத்திலும் பத்திரிகையிலும் செய்தி வெளியாகியுள்ளன. இதெல்லாம் ஏன் விசாரிக்க முடியாதுன்னா என்ன பண்றது? ஏன் பயப்படுறீங்க? ஒரு பொது மேடையில ஒரு பெண்களை இழிவுபடுத்தி பேசலாமா? ஒரு மதத்தை குறிப்பிட்டு பேசலாமா? இதெல்லாம் தவறு அல்லவா? ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கின்றவர்கள், அது படித்தவர், பேராசிரியர், இவருக்கு ஒன்றும் தெரியாதவர்கள் இல்ல, தெரிஞ்சுதான் பேசுறார். ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு பெண்களை இழிவுபடுத்துவது, மதத்தை கொச்சைப்படுத்தி பேசுவது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மதம் சமமாக கருதக்கூடிய கட்சி அதிமுக கட்சி. எந்த ஒரு மதத்தை சார்ந்தவருடைய மனமும் புண்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள், அந்த ஆட்சியில் இடம்பெற்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்படி ஒரு தவறான செயலில் ஈடுபடுவது காரணமாகத்தான் இதையெல்லாம் அவையிலே விவாதிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் அவையிலே பிரச்சனை எழுப்பினோம்.
சார், கடந்த வாரம் ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. திமுக கூட்டணிக்கு ஒரு வலுவான எதிர் கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணி இருக்குமா? எப்படி இந்த கூட்டணி வந்து எவ்வாறு அமைந்தது? நீங்க அதுக்கப்புறம் நீங்க பேசல,
ஏங்க, வலுவான கூட்டணியா வலுவில்லாத கூட்டணியா இதெல்லாம் தேர்தல்லாம் தெரியும். ஆக ஒரு ஒரு கட்சி, அந்த கட்சி வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், சிதறுகின்ற வாக்குகள் எல்லாம் ஒன்றாக சேர்த்து எதிரிகளை வீழ்த்த வேண்டும். அப்படி இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக கட்சி வீழ்த்த வேண்டும், இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்து உள்ள கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைத்து நாங்கள் தேர்தலை போட்டியிடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம். அந்த முயற்சி முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கிறார்.
உங்களுடைய தலைமையில் சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆனா அந்த பொதுவா ஒரு
ஆமா,
பிற கட்சிகள் யார் யார் வர்றதுக்கான
மாசத்துக்கு முன்னாடி தான்
இன்னும் பல கட்சிகள் வரும்.
வாய்ப்பு இருக்கு?
இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்கின்றன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்திருக்கின்றன. எங்களுடைய கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் விரைவில் சேர இருக்கின்றன.
பேசிட்டு இருக்கோமா?
அதிமுக
இதெல்லாம் எப்படி வெளியில பேச முடியுமா?
அதிமுக பாஜக அதிமுக
சிலதான் பேச முடியும், சிலதெல்லாம் பேச முடியாது. எங்க கட்சி, நாங்க யார் வேணாலும் கூட்டணி வைப்போம். இவங்களுக்கு ஏங்க எரிச்சல் படுறாங்க? ஏங்க பயம்? இன்னைக்கு பயம் வந்துட்டுது. அதிமுக ஒரு பிரதான கட்சி. இன்னைக்கு தமிழகத்தில் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி, ஐம்பது பொன்விழா கண்ட கட்சி. ஆகவே எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும். அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே நாங்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்க கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது? உங்களுக்கு என்ன எரிச்சல் படுறீங்க? நாங்க யாரோட வேணா கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய இஷ்டம். நீங்க இவரோட கூட்டணி வச்சா வரமாட்டீங்க, அவரோட கூட்டணி வச்சா மாட்டீங்க. நீங்க சொல்ல அது உங்களுக்கு தகுதி இல்லை, அருகதி இல்லை. இதெல்லாம் மக்கள் முடிவுன்றது, வாக்காளர் பெருமக்கள் முடிவு. அத்தனை ஊடகங்களும் பத்திரிகைகளும் மனசாட்சியுள்ள மனிதர்கள் அத்தனை பேரும் எண்ணி பார்க்க வேண்டும். பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக.
இந்த பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது அப்பொழுது திமுக இந்த மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை எழுந்திருக்காது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் இதை கொண்டாடல. ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது வேறொரு மீது பழி சுமத்துவதற்காக இன்றைய நேற்றைய தினம் இந்த நூத்தி பத்து மாநில சுயாட்சி பற்றி இன்றைக்கு வெளியிட்டிருக்கார். திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மக்கள் கொந்தளிப்போடு இருக்கிறாங்க, மிகப்பெரிய வெறுப்போடு இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்ற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் பெருமக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க. அதை மடைமாற்றுவதற்காக, அதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு மாநில சுயாட்சி என்ற ஒரு நாடகத்தை நேற்றைய தினம் அரங்கேற்றிருக்கிறார். உண்மையிலேயே இவருக்கு மனசாட்சி இருந்தா மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும் போது ஏன் நீங்க நிறைவேற்றல? ரகுபதி நேற்று பேசுறார் அக்கறை இல்லைன்னு. நீ மத்திய மந்திரியா இருந்தீங்களா ரகுபதி அவர்களே? மத்திய மந்திரியா இருந்தீங்களா? வேட்டி மாத்தி கட்டிட்டு போனாலும் பரவாயில்ல, அதை பத்தி நாங்க கவலைப்படல. என்ன நீ எந்த கட்சிக்கு வேணாலும் போ. ஏன்னா அண்ணா திமுக என்ற இரவு பகல் வாராமல் தொண்டர்கள் உழைத்து ரத்தத்தை வீரையா சிந்தி அவரை எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கினது அண்ணா திமுக. நாட்டிற்கு அடையாளம் காட்டப்பட்ட திரு ரகுபதி அவர்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது அண்ணா திமுக. அண்ணா திமுக தான் கட்சி தான். அன்றைய இதெல்லாம் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினரோடு அமைச்சரை அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றவர் திரு ரகுபதி அவர்கள். அதையெல்லாம் மறந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக அடிமையா போய் அடிமை வேலை செஞ்சிட்டு இருக்காரு. ஏன் நீ மந்திரியா இருக்கும்போது செய்யப்படாயா? மாநில சுயாட்சி உங்களுக்கு தெரியலையா? இப்பதான் அண்ணா திமுக அக்கறை இல்லையா? எப்படி கண்டுபிடிச்சிட்ட? பச்சோந்தி. இப்படி எல்லாம் நாட்டில் எப்படி மக்கள் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.